திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். பாசுரத்தின் பொருள். இந்த பாசுரத்துல ஸ்ரீ ஆண்டாள், கண்ணா உன்னோட அருள் எங்களுக்கு கிடைக்கணும், அப்படி கிடைச்சா உன்னை புகழ்ந்து பாடி எந்த கவலையும் இல்லாம நாங்க சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தி மகனாய் பிறந்து மதுராபுரியில தேவகிக்கு மகனா பிறந்து ஓரிரவில் பிறந்த அதே இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஆயர்பாடியில் யசோதைக்கு மகனாய் யாருக்கும் தான் ஒரு வளர்ப்பு குழந்தைன்னு தெரியாம தன்னை ஒளிச்சு வளர்றார் கிருஷ்ணர். தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த. இதை பொறுத்துக்க முடியாத கிருஷ்ணனோட தாய் மாமனான கம்சன் எப்படியாவது கிருஷ்ணனை அழிச்சிடணும்ட்டு நினைக்கிற அந்த எண்ணத்தை கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே, கம்சனோட வயிற்றில் பயத்தை வரவழைக்கக்கூடிய தீயாய் நின்ற நெடுமாலே, பெரிய பெருமாளே, உன்னை அருத்தித்து வந்தோம், உன்னிடம் யாசகம் வேண்டி வந்துள்ளோம், பறைதருதியாகில் உன்னுடைய அருள் கிடைச்சா திருத்தக்க செல்வமும் உன்னுடைய அருட்செல்வம் பத்தியும் சேவகமும் யாம் பாடி, பக்தர்களுக்கு தேவைப்படுறப்பெல்லாம் எப்படியெல்லாம் வந்து நீ சேவகம் செய்தியோ அந்த பெருமைகளெல்லாம் பாடி வருத்தமும் தீர்ந்து எந்த கவலையும் இல்லாம மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய், சந்தோஷமா நாங்க இருப்போம் கண்ணா அப்படின்னு ஆண்டாள் பாடுறாங்க. இதுதான் இந்த பாசுரத்தின் பொருள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.